ஸ்விக்கி, ஜெப்டோ, அமேசான், பிளிப்கார்ட் போன்ற ஆன்லைன் டெலிவரி நிறுவனங்கள்ல பணிபுரியறவங்களுக்கும் பொருந்தும். ஆரம்ப கட்டமா இந்த திட்டத்தின் மூலமா இரண்டாயிரம் டெலிவரி ஊழியர்கள் பயன்பெற போறாங்க. இந்த மானியம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தமிழ்நாடு இணையம் சார்ந்த தொழிலாளர்கள் நல வாரியத்துல உறுப்பினரா இருக்கணும். விண்ணப்பிக்கும் முறை மற்றும் தேவையான ஆவணங்கள் பற்றிய கூடுதல் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நல வாரியத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான T N U W W B dot T N dot G O V dot இன்ல தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன்ல விண்ணப்பிக்க முடியாதவங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்க இ சேவை மையங்கள் மூலமாவும் விண்ணப்பிக்கலாம். தொழிலாளர்களுக்காக ஒரு புதிய திட்டத்தை அறிவிச்சிருக்கு. இதன் மூலமா டெலிவரி ஊழியர்கள் புதிய மின்சார ஸ்கூட்டர் வாங்க இருபதாயிரம் மானியம் பெற முடியும். இந்த மானியத்துக்காக அரசு நான்கு கோடி நிதி ஒதுக்கி இருக்கு. இந்த மானியம் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? தமிழ்நாடு இணையம் சார்ந்த தொழிலாளர்கள் நல வாரியத்துல பதிவு செஞ்சிருக்க டெலிவரி ஊழியர்களுக்கு இந்த மானியம் வழங்கப்பட இருக்கு. இது ஜொமேட்டோ டெலிவரி ஊழியர்களுக்கு ஒரு குட் நியூஸ். என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? தமிழகத்துல இரண்டாயிரம் டெலிவரி ஊழியர்கள் இ பைக் வாங்குறதுக்கு தலா இருபதாயிரம் மானியம் வழங்க போறதா நான்கு கோடி ஒதுக்கீடு செஞ்சு தமிழ்நாடு அரசு அரசாணை ஒண்ணு வெளியிட்டிருக்கு. டெலிவரி ஊழியர்கள் மானியம் பெறுவது எப்படின்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு அரசு இணையவழி சேவைகள்ல பணிபுரியக்கூடிய கிக்